காசி மாநகரில் இருக்கிறோம். மந்திரிலிருந்து இப்போ கங்கை கரைக்கு போகிறோம். காலம்பரை ஏழு முப்பத்தஞ்சு நேரம். ஆனால் பயங்கர கூட்டமாக இருக்குது. நம்ம ரிக்ஷாவில் போயிட்டுருக்கோம். யாத்ரீகர்கள் பாரதம் முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய யாத்ரீகர்கள் கங்கா ஸ்நானத்தை முடிச்சுட்டு நம்முடைய காசி விஸ்வநாதரை சேவிக்கிறதுக்காக அப்படியே இந்த வழியெல்லாம் நிரம்பி இருக்கு. இதுதான் காசி மாநகர். திருமண பக்கமெல்லாம் மக்கள் வெள்ளம். இட்லி கடை, தமிழ்நாட்டு இட்லி கடை பாருங்க. இந்த கடையில் சிலைகள் நிறையா இருக்கும். இப்போ கங்கையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த பகுதியில் மோட்டார் வண்டிகள் அனைத்தும் தடை செஞ்சுருக்காங்க. சைக்கிள் ரிக்ஷா மட்டும்தான்.
அப்படியே இருந்தால் போகிற இறங்கிக்கலாமா?